நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? நீங்கள் எப்போல்லாம் டென்ஷனாக இருக்கீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன் அப்படி தானே சொன்னேன். இப்போ நான் டென்ஷனாக இருக்கேன், உன்னை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கேன், நீ ஏன் ஃபோன் பண்ணல? ஒரு பண்ணுமா? ம்.
அம்மா.
பாரதி, முதல்ல கதிரை போய் பார்த்துட்டு வந்துடலாமே.
கதிர் இங்கதான் இருக்காருமா, வாங்க.
இவ்ளோ பெரிய வீட்டுல என் புள்ள இருக்கா?
உங்க புள்ள மனசுக்கு இன்னும் பெரிய ஆளா வருவாரு, வாங்க. ம். ஹலோ.
ஹலோ, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? என்ன சொன்ன நீ? நான் எப்போலாம் டென்ஷனாக இருக்கணும், எப்போலாம் உன்னை பற்றி நினச்சிட்டு இருக்கேன், அப்போ நீ ஃபோன் பண்ணுவேன்னு சொன்னல, அது உனக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும்னு சொன்னல, இப்போ நீ ஃபோன் பண்ணல? Why you didn't call me?
Call பண்ணட்டுமா இல்ல நானே வரட்டுமா?
நீ வந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ தூரத்துலேருந்து எங்கே? ஏ ஐயோ,
எஸ்,
நிஜமாவா?
Promise Santhosh.
Okay.
அம்மா வாங்க.
ம்.
தேவி, மதன், சீக்கிரம் வாங்க, பாரதி வந்தாச்சு.
வாங்கம்மா. அம்மா வாங்க வாங்க.
Welcome aunty. அத்தை அத்தை தானே?
சந்தோஷ்.
வணக்கம்.
வணக்கம்.
மதனும் தேவி வந்துட்டு இருக்காங்க. இல்லை.
பாரதி, thanks. தேவி, அம்மா வந்துட்டாங்க. என்ன மன்னிச்சு அம்மா, எங்க அம்மா வந்துட்டாங்க.
கதிரே,
அம்மா
வாயா வா.
அம்மா
கதிரே,
அம்மா அம்மா
கதிரு,
அம்மா, என்ன மன்னிச்சிட்டீங்களா அம்மா? கோவம் இல்லையே,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
இந்த பாவியை மன்னிச்சிட்டீங்களா அம்மா?
அழாதையா, அழாத, அழக்கூடாதுப்பா, அழக்கூடாது. கதிரு, சொன்ன கேளியா, அழாதையா.
நீங்க நிக்காதீங்கம்மா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. அம்மா மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ, அழக்கூடாது, அழக்கூடாது, வந்துட்டேன்ல. இனிமே நீ அழவே கூடாது.
தேவி, அம்மா அம்மா வந்துட்டாங்க.
தேவி, ம், வா.
தேவி.
அம்மா,
வாங்க சம்பந்தி. நல்ல வேளை கடவுள் தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு.
ஏய், என்னடி பேசுற? தேவியும் கதிரையும் போய் கூப்பிட்டு கதிர் அம்மா வரல. பாவம் பாரதி தனியா போய் என்னமோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவங்க அம்மா அழைச்சிட்டு வந்திருக்கா.
ரொம்ப thanks Bharathi.
நீ எல்லா கிரெடிட்டையும் கடவுளுக்கு கொடுக்குற. வணக்கம், வாங்கம்மா.
அம்மா, இவங்க வந்து என்னுடைய சின்ன மாமனார், அவங்க வந்து என்னுடைய சின்ன மாமியார்.
வணக்கம்.
வணக்கம்மா.
அத்தை, இவர் என்னோட அண்ணன், அவன் தம்பி ராஜேஷ்.
வணக்கம்மா.
வணக்கம்.
அப்புறம் இவர்தான் மிஸ்டர் கதிர், உங்க பையன்.
ஏய்,
அப்புறம் நான் தேவி, உங்க மருமக.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நான் அந்த காலத்து பொம்பளை, கிராமத்தாளு. எனக்கு தெரியாம கதிர் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தெரிஞ்சதும் கோவத்துல போயிட்டேன். பாரதி விவரமா சொல்லித்தான் என் புத்திக்கு புரிஞ்சுது. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ அத்தை, என்னது இது? நீங்க போய் மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு, நாங்க எல்லாரும் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
என் புள்ள கதிருக்கு இவ்வளோ மனுஷங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா கண்ணிமா.
சொத்துல தனக்கும் பங்கு வரும்னு கணக்கு போட்டுட்டா கிழவி. சும்மாவா 500 கோடி ரூபாய் சொத்தாச்சே. நீங்க வந்தது தெரிஞ்சா அண்ணன் ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
ஆமா அத்தை, அப்பா வேலை விஷயமா டெல்லி வரைக்கும் போயிருக்காரு, நாளைக்கு வந்துருவாரு.
இப்ப ஃபோன் பண்ணா கூட பெரியப்பா மிட் நைட் ஃபிளைட் ஏதாவது ஒன்று பிடிச்சி உடனே வந்துருவாரு.
சம்பந்தி அம்மா, நீங்க வரலேனதும் மாப்பிள்ள நடுராத்திரில அழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் தான் பாரதி நான் போறேன்னு சொன்னான். எங்களுக்கெல்லாம் முதல்ல நம்பிக்கையே இல்ல. ஆனா எப்படியோ உங்களை சமாதானப்படுத்தி இங்க அழைச்சிட்டு வந்துட்டா பாரதி. பாரதினா பாரதி தான்.
ஐயோ, விட்டா இந்த முட்டாள் பாராட்டு விழாவே எடுத்துருவா போல் இருக்கே. பாரதி யாரு? இந்த வீட்டு மருமகளாச்சே.
ஓகே, பாரதியை பாராட்டினா தேவி டென்ஷன் ஆறாள. ஸோ இதை வச்சே மாமியார் மருமக பிரச்சனையாக ஸ்டார்ட் பண்ணி அதை மதன் தேவி பிரச்சனையாக மாற்றிடலாம். ஏய், வந்தவங்கள நிற்க வச்சு பேசிட்டே இருக்கே, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தியா?
காஃபி போட்டு ரெடியா தாங்க வச்சிருக்கேன். சம்மந்தி அம்மா, நாளைக்கு நான் கருப்பட்டி வாங்கி காஃபி போட்டு தரேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு சக்கரை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா?
தேவி, கருப்பட்டி விஷயம் கூட சொல்லிட்டியா?
ஆஹா, அது தேவி சொல்லல, நாம பாரதி தான் சொன்னா.
அது நான்
என் கூடவே தானே இருந்த, இதெல்லாம் எப்ப சொன்ன?
அது
எப்படி?
சித்தி, அத்தையோட ரூம் சாவிங்க?
ரூம் திறந்தா இருக்கு.
ஓ,
மாப்பிள, அம்மா வராங்கன்னு ஆசை ஆசையாக ரூமை ரெடி பண்ணிட்டு அவங்கள எங்கேயே நிற்க வச்சு பேசிட்டு இருந்தா எப்படி? முதல்ல அவங்கள ரூம்ல ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க.
அம்மா, நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, போங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க.
ம், வாங்க.
தேவி, அம்மா கூட்டு போ.
பாரதி, அந்த முருங்கைப்பூ ரசம் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டியா?
அத்தை, நான் கேட்டுக்கிறேன்.
அதான் நானே வந்துட்டேனே, நானே சொல்லித்தரேன்.
அத்தை, நீங்க முதல்ல வந்து ரெஸ்ட் எடுங்க, வாங்க.
ஐயோ, அப்போ அடுத்த 10 நாளைக்கு வெறும் முருங்கைப்பூ ரசம் தானா?
ராஜேஷ், உடம்புக்கு நல்லதுடா.
பாரதி, thanks.
ஐயோ, எதுக்கு?
எனக்கு வந்து சந்தோஷத்துல வார்த்தைகளே வரமாட்டேங்குது. எங்க அம்மா இங்க வருவாங்கங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கூட எனக்கு இல்லை. ரொம்ப thanks Bharathi. Santhosh, thanks, ரொம்ப thanks, ரொம்ப thanks.
ஐயோ, என்ன நீங்கள் don't get emotional. ஏன்கிட்ட thanks சொல்லுங்க, நான் ஒன்றுமே பண்ணல. இதுக்கு எல்லாம் காரணம் பாரதி தான்.
இல்லை, அது கரெக்டு தான்.
இந்த credit goes to.
But இருந்தாலும் நீங்க அவங்கள அனுப்பி வைக்கலன்னா அவங்க எப்படி?
That's okay, don't get excited. Cool.
எப்படியோ எங்க அம்மா வந்துட்டாங்க, எனக்கு அதுவே போதும். சரி, நான் போய் அம்மாவை.
நான் கேரன் கேரன் கேரன்.
மாமா மாமா அப்படியே போகாதீங்க, கண்ணை தொடச்சிட்டு போங்க மாமா ப்ளீஸ்.
டேய், அங்கே என்ன வேடிக்கை?
ம்.
இதெல்லாம் எடுத்துட்டு போய் ரூம்ல வை, முறைக்காத.
அம்மா,
வாப்பா வா, உக்காரு உக்காரு.
அம்மா மேல கோவமாப்பா?
உங்க மேல நான் எப்படிம்மா கோவப்பட முடியும்? தப்பு பண்ணதெல்லாம் நான் தானே.
உன் மேல தப்பு இல்ல, நீ மனச குழப்பிக்காத. என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு.
நான் வேணும்னு அந்த மாதிரி பண்ணலம்மா. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அப்ப அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்ப வேற வழி தெரியல. அம்மா, உங்களுக்கு மறைச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் கனவுல கூட நினைச்சதில்ல. ஆனா அந்த மாதிரி நடந்துருச்சு. நான் எப்படி சொல்லுமா உங்ககிட்ட? அம்மா, நீங்க வந்து அங்க கிராமத்துல, நான் இங்க சென்னையில நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அப்படி இல்லை. எப்படியாவது ஒரு டைரக்டர் ஆயிடணுங்கிறதுக்காக இங்க நான் நிறைய போராடிட்டு இருந்தேன். நிறைய வலிகளை தாங்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நான் கல்யாணம், சாரி சொல்லாததுக்கு மன்னிச்சிருமோ.
அழாதடா, உன்னை அழ வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படல. புருஷனுக்கு பின்னால புள்ளதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த மகன் சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு கேட்டதும் தாங்கவே முடியலடா. வலி தாங்கல. அந்த ஆத்தா மேலதான் நான் கோவப்பட்டேன். அது கூட சுயநலம்தான். என் மகன் நான் பார்க்கற பொண்ணதான் கட்டிக்கணும், நான் தான் மகனுக்கு நல்லது பண்ணணும்னு மனசுக்குள்ள இருக்கிற ஆசைதான். உங்க அப்பா இருந்திருந்தாருன்னா கதிருக்கு கல்யாணம் பண்ணுங்கன்னு ஒத்த வார்த்தையில சொல்லிட்டு செவனேன்னு நான் பாட்டுக்கு சமயக்கட்டுல கிடப்பேன். எல்லாத்தையும் அவரே பாத்துக்குவாரு. அவர்தான் இல்லையே. அவர் இல்லாத குறை தெரியாம நான் தானே என் மகனுக்கு எல்லாம் பண்ணணும்னு மனசுக்குள்ள இருந்த வைராகியமும் ஆசையும் எல்லாம் பொய்யா போகும்போது மனசு துடிச்சு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாம என்னென்னமோ பண்ணிட்டேன்டா, என்னென்னமோ பண்ணிட்டேன்.
நீங்க என்னதான் எனக்காக இறங்கி வந்து பேசினாலும் நான் பண்ணது தப்புதாம்மா. என்ன மன்னிச்சிருங்கம்மா, ப்ளீஸ்.
கதிரு, என்ன மாதிரி புருஷன் இல்லாத பொம்பளைங்களுக்கு பயமும் பொறுப்பும் அதிகமாயிடும்பா. அதனால என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு ஒவ்வொன்னையும் யோசிச்சு யோசிச்சு பாதி ஆம்பளை ஆயிடுவோம். அதான் கோபம் சட்டுன்னு வந்துருது.
புரியுதுமா?
சின்ன வயசுல நான் அப்பாவை இழந்திருந்தாலும் அந்த குறை எனக்கு பெருசா தெரியாம தான் நீங்க வளர்த்தீங்க. எனக்கு ஞாபகம் இருக்குமா, என்ன அப்படி வளர்க்கறதுக்கு நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க.
அவர் இருந்திருந்தா நீ ராஜா மாதிரி வாழ்ந்திருப்ப கதிரு. நாம கொடுத்து வைக்கல. விதின்னு ஒண்ணு இருக்கே.
நான் ராஜா மாதிரி வளர்ந்துருப்பேனான்னு தெரியாது, ஆனா எங்க அம்மா மகாராணி மாதிரி இருந்திருப்பாங்க. ஏம்மா, அப்பாவை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
சில நேரங்கள்ல நாம பண்ற தப்பு பின்னால நல்லதாவும், இப்ப சரின்னு நினைக்கிறது பின்னால தப்பாவும் மாறும் கதிரு. உங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க காரணமே ஊர்ல யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் மொத ஆளா நிப்பாரு. அந்த குணம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பொண்ணு கேட்டு வந்ததும் தலைய ஆட்டிட்டேன். அவர் கல்யாணத்துக்கு பிறகும் மாறல. ஆனா நான் மாறிட்டேன். அவரும் சராசரி மனுஷனா எல்லாரையும் போல வீடு குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு இருக்கணும்னு எனக்கும் சுயநலம் வந்துருச்சு. உங்க அப்பா மேல தப்பில்ல, ஊருக்கே அவர் கடவுள. என்னோட சுயநலம் அப்படி. பொம்பளை புத்தி அப்படிதானே. நான் தான் தப்புன்னு அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. எதுக்காகவும் நாங்க சண்டை போட்டதில்ல. அவரும் என்ன வாடின்னு ஒரு வார்த்தை சொன்னதில்ல. அவருக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படி ஒரு மனசு அவருக்கு.
சிதம்பரம் மாமா என்னை வந்து பொண்ணு கேட்டாரு. அன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் என் வீட்லயே என் காதல சொன்னேன். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர், உங்க பையன் கதிரை காதலிக்கிறேன்னு நான் அப்பதான் சொன்னேன். அந்த சூழ்நிலையில தான் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. கதிர் தான் சிதம்பரம் மாமா கிட்ட பேசி அம்மாவோட ஆபரேஷனுக்கு பணத்துக்கு ஏற்பாடே பண்ணாரு. அந்த பணத்துக்கு கதிர் அவரோட காதலே தியாகம் பண்ணிட்டாருமா.
என்னம்மா?
கதிரு, நீயும் அப்படியே உங்க அப்பா மாதிரியே இருக்க. உன்னை நினைச்சு பெருமைப்படுறதா வருத்தப்படுறதான்னு எனக்கு தெரியல. இந்த வீடு, இவங்க எல்லாரும் உன் மேல வச்சிருக்கிற மரியாதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹலோ
அண்ணே, நான் தானே.
சொல்ற நடராஜா, என்ன திடீர்னு இந்த நேரத்தில் பண்ற? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணே. ஒரு நல்ல விஷயம், அது உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லணும். அதை உடனே உங்ககிட்ட சொல்லலான்ட்டு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னது?
மாப்பிள்ளை கதிருடைய அம்மா வந்துட்டாங்கண்ணே.
அப்படியா?
ஆ
நிஜமாவா சொல்ற?
ஆமாண்ணே, நம்ம தேவியால் பண்ண முடியாத காரியத்தை பாருங்கண்ணே, பாரதி சாதிச்சிட்டா. பாரதி யாரு? உங்க மருமகளாச்சே, அதான் உங்களை மாதிரியே அறிவு. அண்ணே, இனிமே நடக்க வேண்டியது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
சரிடா,
நீங்கள் எந்த டென்ஷனும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் எந்த காரியத்துக்காக போனீங்களோ அதை முடிச்சுட்டு பத்திரமா வந்து சேருங்க.
ஓகேடா, thank you very much. கேட்டது ரொம்ப நிம்மதியா இருக்குடா. ஓகே, குட் நைட்டா.
குட் நைட்ண்ணே. இனிமே நடக்க வேண்டியதை நான் தானே பார்க்கணும். பார்க்குறேன் பார்க்குறேன்.